ஐயோ மக்களே, மெடி இல்லாம அணியாம செத்துட்டேன். சிட் டபுள் விக்டரே, வாங்க பார்க்கலாம். ரெண்டு கில். ஐயோ. So guys, welcome back to my channel. இன்னைக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, என்னென்னு தெரியுமா? ப்ரோ ஃபிஸ்ட்டில் பத்து கில் அடிங்க பிஆர் ரேங்க்லையா? ப்ரோ என்ன ப்ரோ நீ ஒரு கமெண்ட் தரேன்னு இப்படியா தரது ப்ரோ Challenge?
ஏடா இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
சரி, அவர் சொன்னதுக்காக நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்மளால் எத்தனை கில் அடிக்க முடியுது. அதுவும் ஃபிஸ்டால். நான் ஹீரோயிக்ஸ் டூர் ஸ்டாரில் நிற்கிறேன். என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியலை. முதல்ல நம்ம ஃபிஸ்ட் இருக்குது. ஃபிஸ்ட்டுக்கு தேவையான இது இந்த ரெண்டு ஸ்கில்லும் கொஞ்சம் டேமேஜுக்கு கூட விடும். அது ஃபிஸ்டால் ஒரு குத்தோடைய செத்துருவான்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ நாங்கள் சோலோ மதினோடியா முதலாவதாக நாம் பீக்குள்ளே இறங்குவோம். பீக்கா என்னது சரியா பீக் தான் இருக்குது. சோலோ மதினோடியா முதல் போனோடனே கில் அடிக்கலாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பாஞ்சு பாஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு கில் அடிக்கணும். ஏன்னா அது ஃபிஸ்டால் அடிக்கணும். அவங்க ஒரே போடு தான் எனக்கு போட்டு அனுப்பி விட்ருவாங்க. சரி பார்ப்போம். ஃபிஸ்டால் பத்து கில்லாம் நியாயமாடா கடவுளே. ப்ரோ சேலஞ்சுண்டு பேரில் என்னென்னவோலாம் சொல்கிறீங்க. சரி, என்னால் முடிஞ்ச அளவு எத்தனை கில் அடிக்கல மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஓசி கில் ட்ரை பண்ணுவோம். கண்ணி எடுக்கக்கூடாது. இது இப்போ என்ன ஓசி கில்லு? கண்ணி இருந்தாலும் கையால் எடுக்கணும். கைஸ் அங்கே ஒருத்தன் ஓடுறா. டே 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 ஒரு பட்டை குட்டி நிற்கிது. ஓ, இதில் ஒரு ஓசி கில் எடுப்போம். அப்போ கடவுளே, என்ன தெரியல, ஒரு வேறு ஒரு கில் எடுத்துட்டான். ஐயோ டபுள் விக்டரே, வாங்க பார்க்கலாம். ரெண்டு கில். ஐயா கைஸ், ஃபைனலி ரெண்டு கில் எடுத்துட்டு பேக் பண்ணிட்டோம். ரெண்டு கில் எடுத்துட்டு செத்துட்டோம். ஏமா ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் அடிக்கணும், வேறு வழி இல்லை. சேலஞ்சா சேலஞ்சு இது கண். அடுத்தது கடவுளே, எட்டு கில் அடிக்கணுமாடா டேய். ஐயோ ரிஸ்டால என்னது கன் எடு. டே எனிமிடா டே. கேஸ் எனிமி நிற்கிறான் போல, சவுண்டும் கேட்குது இல்லையே. எல்லா எனிமியும் வந்து அப்படியே அண்ணாட்ட அடி வேணுங்கடாச்சலாம். டே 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 டபுள் இத்தரை கொண்டு ஓடுறான்டா டேய்.
ஆடுறான்டா எப்படி டபுள் கிற கொண்டு ஓடுறான். ஆ ரைட், அடிக்கிற நடக்குது. வேணாம் வேணாம்,
Triple kill.
ரெண்டு கில் மூணு கில் போட்டுட்டேன். ஐயோ டே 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 அடே அடே இந்த பேனா தூக்கி போடணும். அடே மெடிக்கெட் இல்லடா. ஐயோ கைஸ் மெடிக்கெட் இல்லை. எனிமி வேற நிக்க. ஐயோ மக்களே, மெடி இல்லாம அணியாம செத்துட்டேன். சிட். என்னால் முடிஞ்ச ஒரு மூணு கில் அடிச்சிருக்கேன். இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு நல்ல கிரைசியான Challenge அது தாங்க. ஓகே முடிச்சு விட்டீங்க போங்க. ஐயோ ஏழு மைனஸ் ஆயிட்டு. முடிஞ்சது ஒரு மூணு கில் அடிச்சிருக்கேன் மக்களே. ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் தான் உங்களோட பாய்ஸ். டாடா.